ஒளியும் மனமும் இணையும் தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம். ஜவ்வாது, சாம்பிராணி மற்றும் பிளாசம் மணங்களில்.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களை போன்ற அன்பர்களோடு வாழ்க்கையில் நாம் முன்னேறுவதற்கு ஏதாவது ஒரு முன்னோர்கள் அருளாளர்கள் சொன்ன பதிவினை கொடுப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்ப அடியேன் சொல்ல போறது சோமாஸ்கந்த வழிபாடு. எல்லா கோயில்களிலும் உற்சவ மூர்த்தம் பார்த்தீங்கன்னா சோமாஸ்கந்தராக இருப்பார். சில கோயில்களில் சன்னதியே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சிவபெருமான், இன்னொரு பக்கம் அம்பிகை, நடுவில் முருகப்பெருமான். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பவானின்ற ஒரு இடம் இருக்கு. பவானி திருநணான்னு சொல்லுவாங்க திருமுறையில. இந்த கோயில் ஈரோடு பக்கத்துல தான் இருக்கு. சுவாமி சன்னதி வலப்பக்கம் இருக்கும், அம்பாள் சன்னதி இடப்பக்கம் இருக்கும், நடுவுல முருகப்பெருமான் சன்னதி. கோயில் அமைப்பே somaskandar, அதாவது சன்னதிகள். கோயில் அமைப்பும் இருக்கு. அது எங்க தெரியுமா? காஞ்சிபுரம். ஒரு பக்கம் காமக்கோட்டின்னு அம்பாள் காமாட்சி அருள் பாலிப்பாள், இன்னொரு பக்கம் ருத்ரகோடி அப்படின்னு சொல்லிட்டு ஏகாம்பரேஸ்வரர் ஆலயம். நடுவுல பாத்தீங்கன்னா குமரக்கோட்டம், கச்சியப்பர் அருளி செய்த கந்தபுராணம் கிடைத்த இடம். நடுவுல முருகப்பெருமான் குமரக்கோட்டம் அப்படின்ற கோயில்ல எழுந்தருளி இருப்பார். மூணு கோயிலுமே சோமாஸ்கந்த வடிவம். சோமாஸ்கந்த வடிவம் அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு ஒரு விஷயம் தான் ஞாபகத்துக்கு வருது. பதிவெல்லாம் மறந்துட்டேன் பாருங்க. விகடன்ல உங்களை மாதிரியான ஆஸ்திக ஜனங்களோட பேசுறேன், அதெல்லாம் மறந்து எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. உங்களுக்கும் அதை ஞாபகப்படுத்த போறேன். சூடா ஒரு காஃபி சாப்பிடலாமா? என்னம்மா ஏதோ முருகனை பத்தி பேசுவீங்கன்னு பார்த்தா சூடா காஃபி குடுக்கலாமான்னு கேட்குறீங்க. இதை நான் சொன்னதில்லை. கந்தபுராணத்தை அடியேனுக்கு என்னுடைய குருநாதர் பருத்தியூர் திரு சந்தானராமன் முறைப்படி சொல்லி கொடுத்தார். அவர் சொன்ன ஒரு உதாரணம் எனக்கு ரொம்ப அழகா ஞாபகத்துக்கு இருக்கு. அதாவது கச்சியப்பர் சொல்றாராம், சிவபெருமான் காலை வேளை மாதிரி வெள்ளையா இருக்காராம் திருநீரை அணிந்து கொண்டு. அம்பாள் கருத்த நிறத்தில் சியாமளையாக இருக்கிறாளாம். நடுவுல இருக்கிற முருகப்பெருமான் எப்படி இருக்கானா, சாயந்திர வேளையில ஒரு ஆரஞ்சு கலர்ல சூரியன் இருப்பான் பாருங்க, அப்படியே ஒரு இளம் சிவப்புன்னு சொல்லக்கூடிய அந்த நிறத்தில் பழம் போல தித்திப்பாக நடுவில் முருகப்பெருமான் இருக்கின்றான். இப்ப இதை என்னுடைய குருநாதர் காஃபியோடு ஒப்பிட்டு சொன்னார். ஒரு ஒரு தடவை காஃபி குடிக்கும் பொழுதும் அப்படியே கண்ணை மூடி சோமாஸ்கந்தரை ஞாபகம் வச்சுக்கணும். காஃபில கூட ஏதாவது ஒரு சமயத்துல சக்கரை போடாத நிலைமை நமக்கு வரலாம். ஆனா சோமாஸ்கந்த மூர்த்தத்தை நினைக்கும் பொழுது முருகன்ற சுகர் தவிர்க்கவே முடியாது. ஒரு ஒரு கோயில்கள்லையும் அடியேன்னு சொன்ன மாதிரி உற்சவ மூர்த்தம், மூலவர் அப்படின்ற தெய்வம் தெரியும். பொதுவாக பெரும்பாலாக லிங்க திருமேனியில் தான் மூலவர் இருப்பார் சிவபெருமான். ஆனா அந்த கோயிலை வரம் வரும் வலம் வரும் பொழுது somaskandar, ச உமா ஸ்கந்தன், ச சிவபெருமான், உமா அம்பாள், ஸ்கந்தன் முருகன். அந்த சோமாஸ்கந்தரை நின்று ஒரு முறையாவது நீங்கள் தினமும் நின்று திருமுறைப்பாடி வழிபாடு செய்யுங்கள். ஏன்னா ஒரே சமயத்துல குடும்ப சகிதராக சுவாமி அம்பாள் குழந்தைய பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை வளம் பெறும், திருமணம் கை கூடும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா குடும்பமா சுவாமி மங்களமா இருக்கார். இப்ப காஃபிக்கு வரலாம். காஃபிக்கு என்னென்னலாங்க இன்கிரீடியன்ஸ்? வெள்ளை கலரா பால் இருக்கும். அந்த வெள்ளை பால் யாரு தெரியுமா? அதுதான் வெந்நீர் பூசிய திருநீர் பூசிய சிவபெருமான். அந்த பாலோட டிகாக்ஷன் ஆட் பண்ணாதானங்க ரொம்ப அற்புதமான ஒரு காஃபி கிடைக்கும். அந்த டிகாக்ஷன் யாரு தெரியுமா? கரிய நிறத்தில், அழகிய கருத்த நிறத்தில் இருக்கும் இளம் கருப்பு, இளம் பச்சை, இதெல்லாம் அம்பாளுடைய நிறம். அப்பேற்பட்ட உலக அழகியாம் அம்பிகை தான் அதுல இருக்கக்கூடிய டிகாக்ஷன். இது ரெண்டு இருந்தாலும் ஒரு ஒரு ஸ்பூன் சுகர் போட்டு அப்படி மிக்ஸ் பண்ணாதானே அந்த காஃபி ரொம்பவே ஆனந்தமா இருக்கும். அதில் இருக்கும் அந்த ஆனந்தம் தித்திப்பு தான் முருகப்பெருமான். இதை என்னுடைய குருநாதர் சொன்னார். ஒவ்வொரு தடவை அடியேன் கந்தபுராணம் கோயில்களில் சொற்பொழிவு பண்ணும் பொழுது முருகன் உதித்தான், உதித்த பிறகு சரவண பொய்கையில சுவாமி போய் உட்கார்ந்தாராம், பக்கத்திலேயே அம்பாள் உட்கார்ந்தாலாம். நடுவுல ஓடி போய் அந்த குழந்தை உட்கார்ந்துதான். ஒரு கணவன் மனைவிக்கு நடுவுல யார் உட்கார்ந்தாலும் பிடிக்காது அவங்களுக்கு திருமணமான புதுசுல. ஆனா குழந்தை பிறந்து ஓடி வந்து நடுவுல உட்கார்ந்தா வாடா கண்ணான்னு நினைச்சுப்பாங்க. அப்படி முதல் முதலில் அழகா சுவாமிக்கும் அம்பாளுக்கும் பகல் போல இரவு போல இருந்த இருவருக்கும் நடுவே இளம் சிவப்பாக அமர்ந்தான் முருகப்பெருமான் அப்படின்றத கச்சியப்பர் ரொம்ப அழகா சொல்லியிருப்பார். இததான் என்னுடைய குருநாதர் காஃபியோட ஒப்பிட்டு சொல்வார். ஒரு ஒரு தடவை காஃபி குடிக்கும் பொழுது ஏம்மா, அதாவது இந்த கலியுகத்தில் நாமத்தால் இறைவனை அடையலாம், நினைவால் இறைவனை அடையலாம். எந்த அளவு நாம் இறை நாமத்தையும் இறை சிந்தனையையும் பெருக்கிக் கொண்டே இருக்கின்றோமோ அந்த அளவில் நமக்கு கண்டிப்பாக இறை உணர்வு அப்படின்றதுதான் கவச்சமாக இருக்க போகுது. ஒரு ஒரு தடவை காஃபியோ டீயோ குடிக்கும் பொழுது அதுல இருக்கிற பால் வந்து நமக்கு சிவபெருமானா தெரியணும். ஏன்னா சம்பந்தரையோ நாவுக்கரசரையோ பார்க்கும் பொழுது வானத்தை பார்த்தா சிவபெருமானா, ராமகிருஷ்ணருக்கு இவங்களுக்கெல்லாம் வானம், இயற்கை, அழகு எதை கண்டாலும் சிவசக்தி ஸ்வரூபமா தெரிஞ்சிருக்கு. அப்ப நமக்கு காஃபி குடிக்கும் பொழுதுதான் ஆஹா வெள்ளை பால் சிவபெருமான்ல டிகாக்ஷன் அம்பாளோட சக்கரை முருகனோட குடிக்கிறோமே அப்படின்னு குடிக்கும் பொழுதே பாருங்க இறை சிந்தனையோடு. ஏன்னா அப்போதைக்கு இப்போதே சொல்லணுமா சுவாமி பேரை, இதை நம்மாழ்வார் சொல்றார் பாசுரத்துல. அப்ப எப்பெல்லாம் முடியுமோ அந்த அளவு இறை நாமத்தையும் இறை சிந்தனையையும் நாம் பெருக்கிக் கொள்ள வேண்டும். இந்த சோமாஸ்கந்த மூர்த்தத்தை வழிபாடு செய்ய செய்ய என்னெல்லாம் நடக்கும்? ஒரு சமயத்துக்கு பிறகு நம்ம என்னதான் நான் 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 சொன்னாலும் சுவாமி கிட்ட தானே நம்முடைய ரிமோட் கண்ட்ரோல், அந்த அந்த ஒரு சின்னது நம்ம அவர்கிட்ட தான் இருக்கு. எல்லாம் எனக்கு தெரியலாம், நான் ஆரோக்கியமா இருக்கேன்னு நான் நினைச்சுக்கலாம். ஆனா சுவாமி கிட்ட இருக்கிற அந்த ரிமோட்ல ஒரு பட்டன் அழுத்தப்பட்டால் அது நன்மையையும் உண்டாக்கலாம், எனக்கான ஏதாவது ஆரோக்கிய குறைபாடும் உண்டாக்கலாம். அப்ப என்ன பண்ணணும்? இந்த மூவர் இறைவன் இறைவி முருகப்பெருமானிடம் என்னை உன்னிடத்தில் கொடுக்கின்றேன், உங்கள் பேரை சொல்லி இங்கே கிடக்கின்றேன்னு அந்த அளவு நம்மை தாழ்மைப்படுத்திக் கொள்ளணும். சுவாமி கிட்ட நம்ம எந்த அளவு தாழ்மைப்படுத்தி கொள்கின்றோமோ பிறரிடத்தில் உயருவோம், பிறரிடத்தில் தாழமாட்டோம். இதெல்லாம் சத்தியம். ஒரு பாடல் இதற்கென்றே நாவுக்கரசர் அருளி செய்கிறார். இந்த நாவுக்கரசருடைய இந்த பாடல் எப்படி இருக்கும்னா, பகவத்கீதையில் கிருஷ்ணபிரான் சொன்ன சாராம்சத்தை இவரும் அழகா சொல்லிட்டு போவார். கிருஷ்ணன் என்ன சொல்றாரு? கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. அதே ஒரு கருத்தை உடைய ஒரு அற்புதமான தேவாரத்தை நம்முடைய நாவுக்கரசர், அழகு என்னன்னா அவர் சிவபெருமான பாடுவார், அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அம்பாளையும் குறிப்பிட்டு முருகனையும் குறிப்பிட்டு ஒரு பாடல் கொடுக்கிறார். அப்ப அதை காட்டிலும் இந்தாப்பா என்ன நீ பாத்துக்கோ, உன்னை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லலாம். சுவாமியை நம்மளால அந்த அளவா பாத்துக்க முடியும்? சுவாமிக்கு அதை கேட்க ஆனந்தமா இருக்குமா? சின்ன குழந்தை, அம்மா அம்மா நான் பெருசாய் பங்களா கட்டி உனக்கு தனி பங்களா தரேன், குழந்தை கொடுக்குமாலாம் தெரியாது. ஆனா கேட்கும் பொழுது அம்மாவுக்கு ஆனந்தமா இருக்கும். அந்த உணர்வு சுவாமிக்கு இருக்குமா? ஆனா சுவாமி சொல்றது பொய் கிடையாது. நீ என்னை பார்த்துக்கோ நம்ம கேட்கும் பொழுது சுவாமி நம்மளை கண்டிப்பா பரிபூரணமா பார்த்து கொள்வார். அந்த பாடல் தான் நம் கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென் கடம்பை திருக்கர கோயிலான் தன் கடன் அடியேனை தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. கிடைப்பதே இல்லைங்க, கிடக்கிறது அப்படின்னா எதுவுமே தெரியாமல் நான் படுத்துப்பேன். ரெண்டு மாச குழந்தை ஏதாவது கேட்குமா, நான் படுத்துக்கிறேன், அழப்போறேன், உருள போறேன், எதுவுமே கேட்காது. அம்மா அப்பா பார்த்துப்பாங்க, அது கூட தெரியாது. அந்த அளவு நான் கிடப்பேன். சிவபெருமானே, முருகப்பெருமானே, அம்பிகையே, நீயே என்னை பார்த்துக்கொள் அப்படின்ற சரணாகதி லட்சணத்தினுடைய உச்சக்கட்டம் தான் இந்த பாடல். இந்த ஒரு பாடலை, அல்லது இந்த பாடல் தெரியாதுன்னா தெரிந்த திருமுறை பாடலை, ஏன்னா திருமுறை பாடல் என்பது வீட்டிலும் கோயிலும் பாடுவதற்கு, யார் என்ன நினைப்பாங்கன்னு பார்க்காதீங்க. இல்ல அது மாதிரி கத்தி பாட சங்கோஜமா இருந்தா உங்கள் வாய் முணுமுணுத்தாவது இறை சன்னதி முன்பு நின்று பாடுங்கள். கண்டிப்பாக சோமாஸ்கந்தரின் அருளை பெறுவீர்கள். சரி, இன்னைக்கு கோயிலுக்கு போக முடியல, சுவாமி எப்ப நினைக்கலாம்?
காலையில எழுந்தோடனே காஃபி டீ மறக்கிறோமா? அந்த சமயத்துல சோமாஸ்கந்தரை இறைவன் இறைவி முருக குழந்தையோடு அவர்களை நினைக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையும் தித்திப்பாக ஆனந்தமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
ஒளியும் மனமும் இணையும் தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம். ஜவ்வாது, சாம்பிராணி மற்றும் பிளாசம் மணங்களில்.